அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சிலப்பதிகாரம் காவிய நாயகி கண்ணகி வரலாற்றுடன் தொடர்புபடுத்தி இங்கு அம்மனின் வரலாறு செவிவழி செய்தியாக கூறப்பட்டு வருகிறது. கற்புடைய தெய்வம் கண்ணகி தன் கணவருக்கு இழைக்கப்பட்ட அநீதியைக் கண்டு மனம் பொறாமல் கோபம் கொண்டு மதுரையை எரித்து பின் மன அமைதியின்றி அலைந்து கொண்டிருக்கையில் இத்தலம் அடைந்து அமைதி கொண்டாள் எனவும் கண்ணகியை கொண்டு மதுரையை எரியூட்டிய மதுரை காளியம்மனே இத்தலம் விரும்பி அமர்ந்தாள் எனவும் பெரியோர்கள் கூறுகின்றனர். சிறுவாச்சூரின் வழிபாட்டு தெய்வம் செல்லியம்மன் ஆகும். ஒரு மந்திரவாதி தனது மந்திர வலிமையால் இவ்வம்மையை கட்டுப்படுத்தி தீய செயல்களுக்கு பயன்படுத்தி வந்துள்ளான். அன்னை மதுரை காளியம்மன் இத்தலத்திற்கு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு வந்து சேர்ந்தபோது செல்லியம்மனுடன் இரவு தங்க இடம் கேட்க, செல்லியம்மனோ தன்னை மந்திர வலிமையால் தொல்லைப்படுத்தும் மந்திரவாதி பற்றி கூறியபோது மதுரை காளியம்மன் தான் அதற்கு தக்க வழி செய்ததாக கூறி தங்கி வழக்கப்படி வந்த மந்திரவாதியை அன்னை மதுரை காளி எதிர்கொண்டு அழித்துவிட, செல்லியம்மன் அன்னையின் திறன் கண்டு இனி அவளே சிறுவாச்சூர் ஆலயத்தில் இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரவேண்டும் என வேண்டி தான் அருகில் இருக்கும் பெரியசாமி மலை சென்று விடுவதாகவும், ஆனால் கோயிலில் எப்பொழுதும் தனக்கு முதல் மரியாதை வேண்டும் எனவும் கூற மதுரை காளியம்மனும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஆலயத்திலே அமர செல்லியம்மன் பெரியசாமி மலை சென்று கோயில் கொண்டு விடுவதாகவும், சிறுவாச்சூருக்கு வெள்ளிக்கிழமை வந்த மதுரை காளியம்மன் பக்தர்களுக்கு திங்கட்கிழமை காட்சி தருவதாகவும், எனவேதான் சிறுவாச்சூர் ஆலயம் வெள்ளி மற்றும் திங்கள் மட்டும் திறந்து பூஜை செய்யப்படுவதாகவும் ஆன்றோர்கள் செவி வழியே இந்த அரிய வரலாற்றை தெரிவித்து உள்ளனர். இந்த நாட்கள் தவிர ஆலய சிறப்பு திருநாட்கள் சிலவற்றிலும் ஆலயம் திறந்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது. மற்ற நாட்களில் மதுர காளியம்மனும் செல்லியம்மனுடன் பெரியசாமி மலையில் தங்குவதாக ஐதீகம் உள்ளது. மதுரை காளியம்மன் என்ற திருப்பெயரே பின்னாட்களில் மருவி மதுர காளியம்மனாக வந்ததாக கூறுவார்கள். சினங்கொண்டு வந்த மதுர காளியம்மன் இங்கு வந்து அமைதியுற்று பக்தர்களுக்கு பல இனிய நிகழ்வுகளை அருளுவதாலும் மதுர காளியம்மன் என்ற பெயர் பெற்றாள் என்பதும் பொருத்தம் உடையதே ஆகும். செல்லியம்மன் தனக்கு முதல் மரியாதை வேண்டும் என்று கேட்டதற்கு ஏற்ப பூஜையின் போது தீபாராதனை காட்டுகையில் முதலில் மலை நோக்கி மேலே தீபாராதனை காட்டி விட்டுத்தான் பின்னர் மதுர காளியம்மனுக்கு தீபாராதனை காட்டும் வழக்கம் நடைமுறையில் உள்ளது. திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல மட்டுமே கோவில் திறந்திருக்கும். காலை 6:30 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்ந்து வழிபாடு செய்யலாம்.
பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களிலும் வழிபாடு நடைபெறும். 3 கால பூஜைகள், அபிஷேகம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மகா தீபாராதனை 1 மணிக்கு, சந்தனக்காப்பு அலங்காரம் மாலை 5 மணி வரை நடைபெறும். இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.